தம்பி, அக்கா, தங்கச்சி அப்படின்னு பாத்தீங்கன்னா அது ஒரு என்ன சொல்றது, 4 பேருக்கு முன்னாடி எல்லாம் நல்லா தான் பாத்துக்கிறாங்க. அதுக்கப்புறம் அது ஒரு சண்டை பிரச்சனை. நம்மளும் தான் சண்டை போட்டுக்கிட்டோம், 5-6 பேர் இருக்குமா போட்டுக்கிட்டோம். அடுத்த நிமிஷம் நம்ம அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி எல்லாம் விட்டு கொடுக்க மாட்டோம். அவங்கள நம்ம யாரோ சொன்ன மாதிரி யாரும் போயிடுவோம். ஸோ இது எல்லாத்துலேருந்தும் பெண்ணினத்திற்கு தான். இப்ப ஆம்பளைங்க வந்து ஒரு ஆண் அப்படின்னா அவனுக்கு கூட அவருக்கு வந்து வேற கடமைகள் தான். ஏன்னா நமக்கு தான் அது என்ன சொல்றது அதிகமான கடமைகள். ஒரு கல்யாணம் பண்ணிட்டா என்னன்னா அது வந்து உண்மையாவே பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, நமக்கு தான் எந்த இடமும் நிரந்தரம் இல்லாத ஒரு இடம்னு கூட சொல்லலாம். ஏன்னு கேட்டீங்கன்னா அம்மா வீட்டுல நமக்கு நிரந்தரம் கிடையாது. கல்யாணம் பண்ணற வரைக்கும் தான் நமக்கு அது அம்மா வீடு. அதுக்கப்புறம் நம்ம அம்மா வீட்டுக்கு போனாலும் நம்ம வந்து ஒரு கெஸ்ட், நம்ம வீடே தான் இருக்கலாம். அந்த இடம் நமக்கு அங்க சொந்தம் இல்லாத ஒரு மருமக வந்திருப்பான், அவங்க குழந்தைங்க இருப்பான், நம்ம போனா ஒரு கெஸ்ட் மாதிரி போயிட்டு வரோம். சரி, புகுந்த வீடு அப்படின்னா புகுந்த வீட்டுல மாமியாருக்கும் அவங்களுக்கும் தான் அவங்க சொந்தங்கள். நம்ம அங்கேயும் வந்து என்ன சொல்றது, வந்த மருமகள் அப்படிதான் இருக்கும். அந்த வந்த மருமகள் அப்படின்னா கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரு 40-50 வருஷத்துக்கு அப்புறம் தான் அந்த இடமே நமக்கு நம்ம இடம்ங்கிறது ஒரு உரிமை. சோ இந்த மாதிரி நிறைய ஒரு என்ன சொல்றது இது இருக்கு. அப்படி இருக்கும்போது நமக்கு என்ன ஆகுதுன்னு கேட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, இதை அத்தனையும் மீறி இவங்க எல்லாரையும் அரவணைச்சுக்கிட்டு போயிட்டு எல்லாரோடையும் நம்ம ஒற்றுமையா இருக்கணும்னா பிறந்த வீட்டுல அந்த பாடல் அது எவ்வளவு பெரிய சிறப்பான பாடல், எல்லாத்தையும் விட்டுட்டு வந்தோம். யாரெல்லாம் பெத்தவங்களை, கூட பிறந்தவங்க, நட்புகளை, ஊரை, உறவை அத்தனையும் விட்டுட்டு அப்படியே குடிபெயர்ந்த மாதிரி இங்க வந்துரும். இந்த வீட்டுல அதை நான் திருமணம்னு சொல்லிட்டு போன வாரம் போன 2 கிளாஸ்க்கு முன்னாடி சொல்லுவேன். அங்க சின்ன சின்ன விட்டு கொடுத்த சின்ன சின்ன அன்பு அதெல்லாம் கிடைக்கும் போது அதுவே அவங்களுக்கு பெரிய ஒரு அன்பு. நீங்க ஒரு குழந்தைய பெற்று அந்த குழந்தைய பெரிய லெவல்ல போகணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா முக்கியமா பண்ண வேண்டியது அதான் நம்ம ஒரு தடவை சொன்னோம் இல்லையா, நம்ம கருமையத்தில் சுமக்கும் போதே அந்த உணர்வு நமக்குள்ள வரணும். அந்த கருமையத்துல அந்த 270 75 நாட்களுக்குள்ள நம்ம போடுற ஒவ்வொரு அலைகள் பதிவுகளும் அந்த குழந்தை தொப்புள் கொடி மூலியமா பதிஞ்சுக்கிட்டே இருக்கும். ரொம்ப முக்கியமா பார்த்து பார்த்து ஒரு ஒரு நாள் ஒரு ஒரு மணி நேரத்தையும் ஒரு ஒரு துளி மணி நேரத்தையும் சிறப்பா உள்ள நம்ம சுமக்கணும். அப்ப அதுக்கு அத்தனை பேரும் ஒத்துழைப்பு கொடுக்கணும். இப்ப நான் மட்டும் என் குழந்தைய வளர்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னா முடியாது. என் கணவர் எனக்கு சப்போர்ட்டா இருக்கணும், அந்த போன குடும்பத்துல இருக்கவங்க சப்போர்ட்டா இருக்கணும், எல்லாருமே. ஏன்னா வருங்கால சந்ததிகள் எல்லாருக்கும் வந்து யாருக்காவது வந்துட்டு ஒரு பொறுக்கியை பெற்றுக்கணும், ஒரு எவனை இதுவா பெற்றுக்கணும்னு யாருக்கும் நினைக்க மாட்டாங்க, எந்த குடும்பமா இருந்தாலும் நினைக்காது. ஆனா எல்லாருக்கும் நல்லது வேணும். அந்த நல்லதுக்கு நம்ம என்ன விதைச்சிட்டு போனோங்கிறது சோ ரொம்ப முக்கியம். இந்த இடத்துல ஒரு அடுத்த சமுதாயம், அடுத்த சந்ததிகள் நல்ல முறையில ஒவ்வொரு பெண்ணும் தன்னை உணர்ந்து, அதாவது தனக்கு வந்து நான் நம்மள ஃபர்ஸ்ட் நம்ம மதிக்கணும். நம்ம வந்து எல்லா பெண்களுக்குள்ளேயும் ஒரு பெரிய ஒரு தாழ்வு மனப்பான்மை உண்டு.
என்ன பண்ணி என்ன அப்படிங்கிற ஒரு எப்பவுமே அந்த ஒரு இது இருக்கு. அந்த இடத்து மட்டும் எந்த காரணத்தை கொண்டு எந்த பெண்களும் நினைச்சுக்காது. ஏன்னா நம்ம சிறப்பு வாய்ந்தவர், ஒரு என்ன சொல்றது, ஒரு கடவுளுக்கு நிகரானவர்கள்னு கூட சொல்லலாம். படைப்பை கொடுக்கக்கூடிய ஒரு இடத்துல இருக்கும். அப்படி இருக்கும்போது நம்ம ஒவ்வொருத்தரும் அந்த சிறப்புணர்ந்து, அந்த சிறப்பு அதுதான் சிறப்பு. அந்த குழந்தைய கொடுக்க போற அந்த குழந்தை இந்த சமுதாயத்திற்கு, என் குடும்பத்திற்கு மிக சிறப்பு வாய்ந்த ஒரு குழந்தையா இருக்கணுங்கிற ஒரு எண்ணம் நமக்குள்ள வேணும். அப்போ நம்ம என்னெல்லாம் பண்ணணும்னு வளர்க்கும் போது நம்ம சமைச்சு கொடுக்கறதுல, அந்த வளர்ப்புல, அந்த வளர்க்கும் போது சொல்லி வளர்க்கணும். நம்ம செய்யற அத்தனை தவறுகளும் நம்ம குழந்தைகளுக்குள்ள பதிஞ்சுக்கிட்டேதான் இருக்கு. பாதி பெண்கள் ஏதாவது கோச்சுக்கிட்டாங்கன்னா பட்டினி கிடக்கும். கேட்டா சாப்பாடு மேல அவங்க இது பண்ணிட்டு அவங்களோட கோபத்தை காமிச்சிட்டாங்க. யாருக்கு பனிஷ்மெண்ட்? குயின் பனிஷ்மெண்ட். அந்த மாதிரி ஒரு பனிஷ்மெண்ட் யாருமே கொடுக்க கூடாது. நம்ம உடலுக்கு உணவு கொடுக்கப்பட வேண்டிய நேரத்துக்கு கொடுக்கலன்னா அதுவே உங்களுக்கு நீங்க செஞ்சுக்கிற முதல் பாவம். ஏன்னா அது ரொம்ப தப்பு. அந்த விரதம் இருக்கிறதுங்கிறது வேற. ஆனா தேவையில்லாம விரதம் இருக்கிறேன்ற பட்டினி போட்டு கஷ்டப்படுத்திட்டு இருந்தோம்னா எந்த கடவுளும் விரும்புறது கிடையாது, கடவுள் கேட்கவே கிடையாது. சோ அது நல்லது கிடையாது. சோ எந்த காரணத்துக்கு வந்து என் உடலை முதல்ல நான் நேசிக்கணும். நான் நேசிச்சு நான் அதுக்கு என்ன வேணுங்கிறது, ஏன்னா என்னன்னா மதிக்காத போது மத்தவங்களாம் என்ன மதிக்கணும்னு நினைக்கிறேன் முறையே கிடையாது. ஃபர்ஸ்ட் உங்களை நீங்க மதிக்க கத்துக்கிட்டீங்கன்னா மத்தவங்களையும் உங்களால. இப்ப நம்மெல்லாம் பிரம்மஞானிகள் பிரம்மஞானிகள் பெருமை அடிச்சுக்கிட்டு இருக்கோம். பிரம்மஞானிகள்னா யாரு? பிரம்மம்னா என்ன? அந்த உணர்வு வந்ததுக்கு அப்புறம் நான் வேறு நீ வேறு, ஜாதி மதம் மொழி இனம் ஏதாவது பேதம் இருக்கும் அந்த இடத்துல? எதுவுமே எல்லாம் ஒண்ணு அப்படின்னு நினைக்கிற அந்த இடத்துல நம்ம எப்படி யாரும் சொன்ன மாதிரி மாத்தி பார்க்க முடியும்? நம்மளாம் பிரம்மஞானிகள்னு சொல்லும் போது ஒரு நிமிஷம் சுருக்கம் நம்ம நம்ம சர்டிபிகேட் சும்மா கொடுத்துட்டு இருக்காரு. அப்புறம் என்ன நினைச்சாரு, கொடுத்துட்டதுக்கு அப்புறம் இங்க எப்படியாவது அதை எல்லாரும் தெரிஞ்சுப்பாங்க. இன்னும் 15 வருஷம் 20 வருஷம் 25 வருஷம் ஆனாலும் நம்ம என்ன நினைச்சிட்டு இருக்கோம்? சோ எப்பவுமே நம்ம எல்லாத்தையும் ஒன்னா பார்க்கிற அந்த உணர்வு வந்துடுச்சுனாலே நமக்கு எந்த பாகுபாடும் பேதம் எதுவுமே இருக்காது. சோ அப்படி இருக்கும்போது எல்லாமே பிரம்மம், எது நோக்கினும் பிரம்மம். என் குழந்தை அப்படி யாரோ சொன்ன மாதிரி எதான் சொல்றேன், என்னுள் இருக்கும் இரையாற்றல் அப்படிங்கிறது எனக்கு உணர்வு தட்டிய பின் அதை நான் எந்த விதத்திலையும் கஷ்டப்படுத்தேன். என்ன நான் கஷ்டப்படுத்தினேன்னா நான் ரெண்டாவது வருஷம் 3வது வருஷம் கஷ்டமே படுத்திட்டேன். ஏன்னு கேட்டீங்கன்னா எனக்கு என்ன தெரிஞ்சது நான் எல்லாரையுமே நல்லா எனக்கு தெரியும். இங்க இப்ப எல்லாரும் மத்தவங்களை கஷ்டப்படுத்த ஒரே காரணம் தன்னை அவங்க கஷ்டப்படுத்தாங்க. அந்த கஷ்டம் அவங்க மத்தவங்களுக்கு நான் என்ன கஷ்டம், நான் ரொம்ப ஹாப்பியா இருப்பேன், நான் ரொம்ப சந்தோஷமா இருப்பேன், நான் எப்பவுமே ஹாப்பியா இருப்பேன்றத ஃபீல் வந்துருச்சுன்னா எல்லாரையுமே நம்ம புரிஞ்சுக்கலாம்.
நம்ம சுத்தி, ஏன்னா ஒரு ஒருத்தருக்கும் கொடுக்கப்பட்ட ஒரு இது என்னன்னு கேட்டீங்கன்னா, நானும் சந்தோஷமா இருக்கணும், என்னை சுத்தி இருக்கவங்க எல்லாரையும் சந்தோஷமா வச்சுக்கணும், எப்பவுமே ஹாப்பியா இருக்கணும். சோ அதுக்காக எப்பவுமே ஹாப்பியா இருக்க முடியுமா அப்படின்னு கேட்பேன். சுகம் துக்கம் எல்லாம் கலந்ததுதான் வாழ்க்கை. அதை அக்செப்ட் பண்ணிக்கணும். அக்செப்ட் பண்ணிட்டு எஸ் பரவாயில்ல அப்படின்னு வந்துட்டு போவோம், என் கர்மா வினை கழிஞ்சிட்டு போகுது, ஓகே ஜாலி குடி அப்படிங்கிற மாதிரி போயிடும். சோ இத வருங்கால குழந்தைங்களுக்கு இதை ரொம்ப முக்கியமா சொல்லி கொடுத்துருங்க. ஏன்னா இன்னைக்கு பாத்தீங்கன்னா பாதி பேர் சொன்ன அந்த ஒரு காரணம், சமையல் தயவு செஞ்சு 3 வேளையும் வேலைக்கு போகும் பெண்மணிகள் ஒரு வேளையான சமைங்க, அன்பா சமைங்க, ஆசையா சமைங்க. அந்த அந்த உணவு உங்க குடும்பத்துக்கு ஒரு என்ன, அதுதான் பெரிய இது. ஸோ இதை தெரிஞ்சுக்கிட்டு நான் நாளைக்கு மனைவியார் நல்ல வைப்பு அந்த அம்மாவோட இதுக்கு நம்ம எல்லாம் எப்பவுமே பெண்ணின பெருமை அப்படின்னும் போது நமக்கு எப்பவுமே வேற என்ன சொல்றது, ப்ரௌடு, அந்த ப்ரௌடோட எப்பவுமே இருக்கும். வாழ்க்கை வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.